அனைவருக்கும் வணக்கம். பத்தொம்போது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை. இந்நாளில் பிறந்த அனைவரும் நலமா சிறப்புடன் மகிழ்ச்சியுடன் வாழ எல்லாம் வல்ல மகாசக்தி நாராயணம்மனை வேண்டிக் கொள்கிறேன். விசுவாவசு வருஷம் மார்கழி மாதம் நாலாம் தேதி, திதி அமாவாசை, நட்சத்திரம் கேட்டை, சந்தாஸ்ம நட்சத்திரம் பரணி கார்த்திகை. இன்றைய நாள் சிறப்பு சர்வ அமாவாசை. முன்னோர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் நாளாகும். மேலும் அனுமன் ஜெயந்தி, ஆஞ்சநேயர் வழிபாடு செய்து சிறப்பான பலனை பெறுங்கள். மேசராசி நேயர்களே, சிறப்பான நாளாகும். ரிஷபராசி நேயர்களே, செலவு உள்ள நாளாக உள்ளது, கவனமாக இருக்கும். மிதுனராசி நேயர்களே, போட்டிகள் உள்ள நாளாக உள்ளது, கவனமாக இருக்கும். கடகராசி நேயர்களே, மகிழ்ச்சியான நாளாகும். சிம்மராசி நேயர்களே, வெற்றி பெறும் நாளாகும். கன்னிராசி நேயர்களே, சந்தோஷமான நாளாகும். துளாராசி நேயர்களே, நண்பரால் பலன் பெறும் நாளாகும். விருச்சிக ராசி நேயர்களே, நட்பால் பலன் பெறும் நாளாகும். தனுசு ராசி நேயர்களே, சந்தோஷமான நாளாகும். மகர ராசி நேயர்களே, அமைதியான நாளாகும். கும்பராசி நேயர்களே, நன்மைகள் உண்டாகும் நாளாகும். மீனராசி நேயர்களே, சிறப்பான நாளாகும். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.